அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், அண்மைய நாட்களில் இந்த ரீச்சா தொடர்பான பிரச்சனை சமூக வலைத்தளங்களில் தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரச்சனை உங்களுக்கு தெரியும் என்றபடியால் நேரடியாக விடயத்திற்கு வருவோம். சாதாரண மக்களும் வியாபாரிகளும் எம்மிடம் கேட்ட கேள்விகளை உங்கள் முன் சமர்ப்பிப்பது எமது கடமை. ரீச்சா பண்ணையில் உணவுகள் அதிக விலைக்கு விற்கப்படுவதாக பலரிடமிருந்து குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் இருக்கின்றது.
உரிமையாளரனாக இந்த சோடா எல்லாம் வந்து வெளியில 400 ரூபாண்டா உங்கள்கிட்ட வந்தால் 1000 ரூபாய்க்கு வேண்ட வேண்டி இருக்கு. விளங்குதா? தண்ணி போத்தல் வெளியில வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வேண்ட தண்ணி போத்தல் 300 ரூபாய்க்கு வேண்ட வேண்டி இருக்கு.
உணவுகளுக்கான விலை கட்டுப்பாட்டு சபை ஏன் இன்னும் இதற்காக நடவடிக்கை எடுக்கவில்லை? சாதாரணமாக ஒரு சிறிய கடைகளில் விற்கப்படும் அரிசிக்கு, பருப்புக்கு, சீனிக்கு உட்பட பல உணவுப் பொருட்களுக்கு ஒரு 10 ரூபாய் அதிகமாக வைத்து மேல் வியாபாரம் செய்தால் அந்த சாதாரண வியாபாரிகள் மீது வழக்கு தாக்கல் செய்து அவர்களுக்கு நீதிமன்றத்தினூடாக பாரியளவு தண்டப்பணம் விதிக்கப்படுகின்றது. ஆனால் ரீச்சா உணவகத்தில் இதற்கு எதிர்மாறாக பல மடங்கு விலை அதிகமாக விற்கப்படுவதாக பலர் காணொலி மூலமாகவே தெரிவித்திருக்கின்றார்கள். இன்று வரை விலை கட்டுப்பாடு சபையும் நீதிமன்றங்களும் அதற்காக எந்த நடவடிக்கைகளும் எடுத்ததாக தெரியவில்லை. ரீச்சா என்பது தனித்தீவிலா இருக்கிறது? அதற்காக வேறொரு சட்டம் இயற்றப்பட்டுள்ளதா? உணவு சட்டம் என்பது இலங்கையில் உள்ள அனைத்து வியாபார நிலையங்களுக்கும் ஒன்றுதானே? உணவுப் பொருட்களுக்கு ரீச்சாவில் மட்டும் ஏன் அதிக விலையில் விற்க வேண்டும்? ரீச்சா பாஸ்கரன் 500 பேருக்கு வேலை கொடுக்கிறார். அதை நாங்கள் வரவேற்கிறோம், போற்றி வணங்குகிறோம். அவர் இன்னும் ஒரு சக மனிதர்களின் உழைப்பை சுரண்டி ரத்தத்தை உறிஞ்சி வேறொரு மனிதனுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதில் என்ன பெருமை இருக்கிறது? சீச்சா பாஸ்கரன் சொல்கிறார், 500 பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும், பல பல செலவுகள் உள்ளதாக சொல்கிறார். ரீச்சாவிற்கு வெளியில் உள்ள ஹோட்டல்களில் அவர்களும் வேலைக்கு ஆட்கள் வைத்திருக்கின்றார்கள். இவர் சொல்லும் செலவுக்கு அங்கும் இருக்கிறது. அவர்களுக்கும் சம்பளம் கொடுக்க வேண்டும். அதற்காக ஒரு பால் தேநீரை 300 ரூபாய்க்கு விற்க முடியுமா? ஒரு சோடாவை 1000 ரூபாய்க்கு விற்க முடியுமா? விலை கட்டுப்பாட்டு அதிகாரிகள் உட்பட நீதிமன்றம் சும்மா விடுமா? அல்லது பொதுமக்கள் சும்மா இருந்து விடுவார்களா? ரீச்சா பாஸ்கரன் 500 அல்ல 1000 பேருக்கும் வேலை கொடுக்கட்டும். அதை நாங்கள் வரவேற்கின்றோம், பாஸ்கரனை வணங்குகின்றோம். அதற்கு ஒவ்வொரு பிரிவுகளிலும் அவருக்கு வருமானம் வருகிறது. உணவு விடயத்தில் ரீச்சாவின் அணுகுமுறை மிகவும் தவறானது. உணவுக்காகவே ஒவ்வொரு மனிதனும் ஓடாய் தேய்ந்து உழைக்கிறார்கள். ரீச்சா பண்ணையை பார்வையிட கோடீஸ்வரர்கள் செல்வதில்லை. பாஸ்கரனுக்கு ஆதரவாக பதிவிடும் யூடியூபர்கள் எவரும் பணம் கொடுத்து அங்கு செல்வதில்லை. ரீச்சாவுக்கு செல்பவர்கள் ஏழை உழைப்பாளிகள், சின்னஞ்சிறிய மழலைகள், மாணவ மாணவியர்கள் செல்கிறார்கள். இவர்களிடம் உணவுப் பொருட்களுக்கு ஏன் அவ்வளவு விலை பெற வேண்டும்? ரீச்சாவில் அதிக விலை கொடுத்து உணவு வாங்குவதால் அங்குள்ள விளையாட்டுகளை இலவசமாக கொடுக்கிறீர்களா? இல்லை, ஏனைய களியாட்ட நிகழ்வுகளுக்கு பணம் பெறுகிறீர்கள். அதிகமான மக்களின் வேண்டுகோள் என்ன? உணவுப் பொருட்களை வெளியில் உள்ளது போல் கட்டுப்பாட்டு விலையில் விற்பனை செய்யுங்கள். உணவு தவிர ரீச்சாவில் உள்ள ஏனைய பகுதிகள், அதாவது ராட்டினங்கள், கப்பலில் செல்வது, மோட்டார் சைக்கிள், புகைவண்டி சவாரி போன்ற வேறு விதமான பொழுதுபோக்கு சாதனங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் அறவிடலாம். அதில் யாரும் கேட்கப் போவதில்லை. வசதி படைத்தவர்கள் அதனை அனுபவிக்கட்டும். உணவுப் பொருட்களுக்கு அவ்வளவு விலை விற்பதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனை விலை கட்டுப்பாடு சபை கேள்வி கேட்க வேண்டும். இதை சாதாரணமாக கடந்து போகலாம் என்று நினைத்தால் பாஸ்கரனுக்கு ஆதரவாக பதிவிடும் யூடியூபர்கள் மற்றும் அவருடைய ஆதரவாளர்களின் கருத்து மிகவும் ஆத்திரத்தை தூண்டுவதாகவே இருக்கிறது. அதனையும் விட ரீச்சா பாஸ்கரன் அவர்களின் பேச்சு என்பது அதிமேதாவித்தனத்தை காட்டுகிறது. ஒருவேளை ரீச்சா பாஸ்கரன் மீது வழக்கு தொடுத்து நீதிபதி ரீச்சா பாஸ்கரனிடம் ஏன் நீங்கள் உணவுப் பொருட்களுக்கு அதிகமான விலை விற்கின்றீர்கள் என்று கேட்டால் அதற்கு இவர் நீதிபதியை பார்த்து
உழைக்கிறேன்னு சொன்னால் சும்மா உழைக்க இல்லை. 500 பேர் வேலை செய்யணும், 500 பேருக்குரிய செலவு இருக்குது. இடிஎஃப் கட்டணும், இபிஎஃப் பே பண்ணணும், இத்தனை வாகனங்களோட வாகனத்துக்குரிய செலவுகள் இருக்குது.
அங்கே வந்து சும்மா ஆட்கள் கொண்டு வந்து போட நாங்கள் அள்ளி இங்கே பொக்கெட்டில் போட்டு கொண்டு போயில்லை. தொடர்ச்சியாக வந்து வரக்கூடிய காசுக்கு 10 மடங்கு 20 மடங்குக்கு மேலால வந்து மாதம் மாதம் செலவழிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். முதலீடு தான் செய்கிற மொழியை இங்கே முத்துலேயும் தூக்கி பொக்கெட்டில் வைக்கல. அந்த லூசுத்தனமா லூசு கதையில கதைக்காங்க. சும்மா மண்டை கலண்ட மாதிரி வந்து கொமெண்ட்ஸை போட்டு கொண்டு இருக்கிறீங்க. அள்ளுறான் பறக்கிறான் போறான் வாரான்னு சொல்லி லூசுகள் இப்படியெல்லாம் கதைச்சு பழகுங்க.
அப்படி என்று சொல்லுவாரா? ஏழைகள் சாதாரண மனிதர்கள் என்றால் இவருக்கு இவ்வளவு இளக்காரமா? இலங்கையில் நுகர்வோர் சட்டம் ரீச்சாவுக்கு ஒரு மாதிரியும் சாதாரண உணவக உரிமையாளர்களுக்கு ஒரு மாதிரியும் இல்லை. இங்கு அனைவருக்கும் சட்டம் ஒன்றுதானே. ஆகவே ரீச்சாவிற்கு செல்பவர்கள் அங்கு விற்கப்படும் உணவுகளும் வெளியில் விற்கப்படும் உணவுகளுக்கும் வேறுபாடுகள் இருந்தால் நீங்கள் நுகர்வோர் அதிகார சபையை தொடர்பு கொள்ளுங்கள், வழக்கு தாக்கல் செய்யுங்கள். வழக்கு தாக்கல் செய்யும் போது இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இதை ஒரு சாதாரண விடயமாக கடந்து போக முடியாது. நீதிமன்றம் போனால் ரீச்சா உரிமையாளர் அதற்குரிய பதிலை சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒருவேளை ரீச்சாவில் உணவுப் பொருட்கள் அதிக விலையில் விற்பதற்கு அனுமதி வழங்கும் பட்சத்தில் அந்த சட்டம் சாதாரண பொதுமக்கள், சாதாரண வியாபாரிகளுக்கும் அது பொருந்தக்கூடியதாகவே இருக்கும். ஆகவே நீங்கள் உடனடியாக வழக்கு தாக்கல் செய்யுங்கள். இவ்வாறான விடயங்களை காணும் நீங்கள் முகநூலில் மட்டும் போட்டு அதனை ஒரு விவாத பொருளாக ஆக்கி அப்படியே கடந்து போவது சரியல்ல. போலீசில் முறைப்பாடு செய்யுங்கள் அல்லது அதற்குரிய அதிகாரிகளிடம் முறையீடு செய்யுங்கள். நீதிமன்றத்துக்கு சென்று உங்களுக்கான நீதிகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதுதான் எங்களுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கின்றது. இங்கு ரீச்சா பாஸ்கரன் மீது யாருக்கும் எந்த ஒரு கோபமும் இல்லை. அவர் நிச்சயமாக 500 பேருக்கு வேலை கொடுக்கின்றார். அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். வெளிநாட்டிலிருந்து வந்து முதலீடு செய்திருக்கின்றார், அதனையும் நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அவரின் வார்த்தை பிரயோகங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் போது ஒரு முதலாளி, ஒரு பெரிய ஒரு முதலீட்டை செய்திருப்பவர், முழு நாடுகளுக்கும் சென்று அனுபவம் பெற்றவர், ரீச்சாவில் எழுந்த பிரச்சனையை ஒரு கண்ணியமான வார்த்தைகளினால் அதனை தெளிவுபடுத்தி இருக்க வேண்டும். அதை விட்டு தான் ஒரு கோடீஸ்வரன், தன்னை விட்டால் ஆள் இல்லை என்று சொல்லி வார்த்தை பிரயோகங்களை பாவிப்பதும், தன்னிடம் ஊடகம் இருக்கின்றது என்பதற்காக நினைத்ததையெல்லாம் ஊடகத்தின் மூலம் சாதித்து விடலாம் என்று நினைப்பது மிகவும் தவறான விடயம் என்பதனை இங்கு மதிப்பிற்குரிய பாஸ்கரன் அவர்களும் அவருக்கு ஆதரவாக செயற்படுபவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு சட்டம் என்பது அனைவருக்கும் சமமானது என்பதனை மீண்டும் மீண்டும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேறொருவரை உருவாக்குங்கள், அதற்காக வேறு ஒருவரை வீழ்த்தி அவர்களின் ரத்தம் வியர்வையில் இருந்து இன்னும் ஒருவரை உருவாக்க நினைக்காதீர்கள்.